உங்கள் எல்லாருக்கும் நான் என்னுடைய மரியாதையை தெரிவிச்சுக்கிறேன். கடந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாக அந்த அந்த கடையநல்லூர் பொண்ணு அந்த வீடியோ போட்டது, அந்த இஷ்யூஸ் வந்து போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? அது ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த வீடியோஸ்லாம் நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி அதை பற்றி இன்றைக்கி பேசலாம், நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிறத அன்றைக்கே பேசலாம்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி விஷயங்களை தலைவிட வேணாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ கொஞ்ச நாள் அதுக்குள்ளெல்லாம் வர்றதில்லை. எனக்கு சரியான காய்ச்சல் நாசி ஓடிட்டுருக்கு. வந்து இருந்தாலும் எனக்கு அந்த பேசுகிற மூடு இருக்குது. இந்த காய்ச்சல் கீச்சல்லாம் வந்து நம்மளுடைய எந்த மூடையும் குலைக்க முடியாது, எந்த மூடையும் வந்து தம்பி யாருடைய கண்ணியத்தையும் பற்றி யாருக்கும் பேசுறதுக்கு தகுதி இல்லைம்மா. இப்போ நான் ஒரு மார்க் அடையாளம் இல்லாமல் கொஞ்சம் மாடர்னாக இருக்கிறதுனால என் பேச்சை நீ வந்து ஏற்க மாட்டேன். இந்த வார்த்தையை அப்துல் பாசித் பாரி சொன்னார் மேடையில். அப்துல் பாசித் பாரியை பெரிய விசேஷமான ஆள் நான் தூக்கி பிடிக்கல. மார்க் அடையாளம் இருக்குல்ல, அவர் சொன்னால் கேட்பல, அதுக்காக சொன்னேன். என்கிட்ட அந்த அடையாளம் இல்லை, மறுக்கிறதுக்கு அது போதுமாக இருக்கும். அப்துல் பாசித் பாரிக்கு பைஜாமா தொப்பி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால நீ கரெக்டாக தான் சொல்லுவாருன்னு அதுக்காக சொல்கிறேன். யாருடைய நம்ம அல்லா தான் அதை டிசைட் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். ஒருத்தர் தவறாக செய்திருந்தா தவறு செய்திருந்தா கூட அவரை பற்றி என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அல்லாஹ் போதுமான, அல்லாஹ் அவரை ஜட்ஜ் பண்ணிக்கிறவான் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார். இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. பைபிளில் வந்து எல்லா வார்த்தையும் கரெக்ட் ஆகல, சில வார்த்தையை தானே கரெக்ட் ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்புகிறோம். பைபிளில் நான் படித்த ஒரு வசனத்தை சொல்கிறேன். முதலில் உன் கண்ணில் இருக்கும் உத்திரத்தை வெளி தூக்கி போடு, வெளியே எடுத்து போடு. பிறகு உன் சகோதரனின் கண்ணில் இருக்கும் சிறு துரும்பை அகற்றுவதற்கு வகை செய்வா அப்படின்ட்டு. கடமை கண்ணிய கட்டுப்பாட்டில் சத்யராஜ் சார் இதை தான் லோக்கலாக சொல்லுவார். ஏ முதல்ல நாம கழுவுவோம், சூண்டு நிப்பாட்டிடுவார், அதுக்கப்புறம் அடுத்தவனை கழுவுறதுக்கு ட்ரை பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே இவ்வளோ அழுக்கு இருக்குது, நம்ம வந்து பெருசாக இது பண்ணுறோமே அப்படிங்கிற மாதிரி அதை பேசிடுவார். இன்னொன்று என்னன்னா, இந்த பொண்ணை பற்றி பெருசாக ஒரு மாதிரி இது பண்ணி நாங்கள்லாம் பெரிய ஒரு புளுத்தி மாதிரி நீங்கள் வீடியோ போடுறீங்களா, ஒரு ஒரு ஆளுடைய அந்த ஒரு பர்சனாலிட்டி, ஃபேஸ் கட்டு, முகத்தில் இருக்கக்கூடிய தேஜஸ், அமைப்பு, உங்கள் உங்கள் பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தா நீங்களாம் ஒன்றும் பெருசாக ஒரு விசேஷமான ஆள் மாதிரி தெரியலையே. நான் கண்டுபிடிச்சிருவேன் பார்த்தா. ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்கில் இருக்கா இல்லையா? சில டாக்டர்லேயே கைராசிக்காரனா டாக்டர் பார்த்தோன்னு சொல்லிடுவானா இல்லையா? அது மாதிரி எனக்கு வந்து ஒரு ஸ்கில் இருக்குன்னு வச்சுக்க, ஃபேஸ் கட் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவேன், இது எந்த ரேஞ்சு, இதோடைய ஆட்டிடியூட் என்ன அப்படிங்கிறது. விசேஷ அம்சம்லாம் எதுவுமே இல்லையே. வீடியோ போடுறவன் பூரா அந்த பொண்ணு பொண்ணுக்கு ஈக்குவலாக தானே இருக்கீங்க. பொண்ணுமே கொஞ்சம் பெருசாக ஒரு குவாலிட்டியான பொண்ணாக தெரியல. பட் இருந்தால் கூட நீ இப்படியே கொளுத்தி போட்டு கொளுத்தி போட்டு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடியாமல் அப்படியே போயிடுச்சுன்னா அந்த பாவத்தை நீ எங்கே போய் தொலைப்ப ராஜா? இப்போ என்ன எனக்கு என்ன மாதிரி ஆளுங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறான். ரெண்டாவது என்னென்னா வசதி வாய்ப்பு இல்லை, சினிமா கூத்து போடுறான், கால் வர முடியல, இத்தனை காரணம் வந்து எனக்கு வந்து பொண்ணு கிடைக்கிறதுக்கு போதுமானதாக இல்லை, டிராபேக்காக இருக்குது. ஆனால் துட்டுங்கிற ஒரு விஷயம் வந்து நாளைக்கு என்கிட்ட ஒரு அஞ்சாறு கோடி வந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், இந்த எல்லா காரணத்தையும் மறைச்சி எனக்கு என்ன செஞ்சிருவான், பொண்ணை கொடுத்துருவான். பொண்ணுக்கு தங்கச்சி இருந்தால் இதையும் கூட்டு போங்கிற மாதிரி சொல்லிடுவான். ஆனால் அது மாதிரி நான் இன்னும் இந்த ஒரு பொருளாதார ரீதியாக பெருசாக மேலே வரலையே இது வரைக்கும். அவனுக்கு கெடுத்து இப்போ எனக்கு வாழ்க்கையை கெடுத்து விட்டவனுங்களுக்குலாம் ஏழா பொம்பளைங்களுக்கு ஆம்பளைங்களுக்குலாம் ஏடா கூட்டமாக அடி விழுது. நான் வாழ்க்கையில லேசாக பார்க்குறேன். மரணம்லாம் ரொம்ப இழிவாக நடக்குது, அதை நான் கண் கூட பார்க்குறேன். லோல் போட்டு இவன் எப்படி தெரியுமாடா செத்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தில் காமெடி சொல்லுவான், அந்த மாதிரிலாம் நடக்குது. ஆனால் என்ன பிரயோஜனம்? எனக்கு மன வாழ்க்கை ஏற்படுறது தானே புரியுது, அது ஏற்படாமல் தானே இருக்குது. உனக்கு அடி உழுது ஓகே, மனுஷனுக்கு லேசாக உள்ளுக்குள்ள ஒரு சேடிசம் மென்டாலிட்டி இருக்குதான். ஆஹா உழுந்துருச்சுட்டா சூப்பர்ரா அப்படின்னு நினைச்சா கூட உள்ளுக்குள்ளே இருக்கிற இறக்க சிந்தனையான மனசு, ஆண்டவனே பரவாயில்ல பாவம் மன்னிச்சு விட்டுரு, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நான் துவா கேட்கணுமா கேட்க வேணாமான்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு ஒரு அசிங்கம் பண்ணி செத்து போயிட்டானுங்கிற மாதிரிலாம் நம்ம நினைக்கிறோம் இறக்கத்தோட. நான் இன்னொன்று சொல்கிறேன், கடைசியாக இதை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். நீங்கள்லாம் ஒரு நாளைக்கு இந்த பொண்ணை பற்றி வீடியோ பேசுறீங்க இல்லையா, ஒரு நாளைக்கு நீங்கள்லாம் என்னென்ன விஷயங்களை வந்து உங்கள் மண்டையில் திங்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா திங்க் பண்ணுறத உங்களுடைய எண்ணங்களை வீடியோ மாதிரி, அதுக்கு அப்படி வீடியோ மாதிரி எடுத்து உங்கள் எண்ணங்களை காட்டுறது அல்லாஹ் தஆலாவுக்கு மிக மிக எளிது. மாஷரில் வந்து உலக மக்கள் அத்தனை பேரும் குழுமி இருக்கையில் மேலே அந்த காட்சியாக போட்டு காட்டா காட்டினா உங்களால் தாங்க முடியுமா எனக்கு. இன்னைக்கு ஒரு நாள் நான் என்னென்ன நினைச்சேன், ஏத்தாப்புல போகும்போது மார்க்கெட்டுக்கு போகும்போது ஏத்தாப்புல வர்ற பொண்ணை பார்த்து என்ன நினைச்சேன், அடுத்தவங்க பொண்டாட்டியை பார்த்து என்ன நினைச்சேன், என் மொபைலை பார்த்து நான் என்னென்னலாம் பார்த்தேன் அப்படிங்கிறத ஒரு நாள் நம்மளுடைய ஒரு ஒரு ஹிஸ்டரியை வந்து அல்லாஹ் தாலா வெளியில சொல்லிட்டான்னா நீ இருக்க முடியுமான்னு நான் கேட்குறேன். முடியாது, இல்லை அசிங்கப்பட்டுரும். அதனால பேசாம வாயை மூடிட்டு இருக்கேன். ரொம்ப ஒரு மாதிரி இப்போ சைல்டு அபியூஸு, இப்போ மூணு வயசு குழந்தைய கற்பழிச்சிட்டான் கொண்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து என்ன செய்யலாம், நீங்கள் இந்த மாதிரி கொந்தளிச்சு வீடியோ போடலாம் கொள்ளலாம், இல்லை அவன் நேராக போய் அவன்கிட்ட சொக்காவை பிடிக்கலாம், அமைப்பு ரீதியாக வந்து போராடலாம், பரவாயில்ல. தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் இது பண்ணும்போது மார்க்கத்து பேரை ஏன் கெடுக்குறீங்க? ஏற்கனவே வந்து இஸ்லாமுங்கிறது ஒரு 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 அடிமைத்தனம் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் அவனுடைய துருத்தி அவன் அவன் ஊதிட்டு போட்டும், ஒவ்வொரு ஒவ்வொரு ஆத்மாவும் அது என்ன என்ன சம்பாதிச்சதோ அதுக்குண்டான பரிசு அதை கூலியை வழங்கப்படும். பார்த்தலாம். நீ வந்து என்னைக்கா எந்த ஒரு வேலையை செஞ்சிருப்பியா? இப்போ இப்படி ஒரு பொண்ணு ஆடுது, இது பண்ணுது, இது ஒரு ஒரு தவறான விஷயம், அவளுக்கு அல்லா நீ நேர் வழி காட்டு, ஹிதாயத்தை கொடு அப்படின்ட்டு இன்னைக்கு ஒரு நாள் நான் ரெண்டரை மூணு மணிக்கு எந்திரிச்சு தஹஜ்ஜத் நேரத்தில் நான் கையேந்தி நான் கேட்குறேன். இன்னைக்கு ஒரு நாள் கேட்டது பத்தலையா, மூணு நாள் நான் தொடர்ந்து கேட்குறேன். அப்படி கேட்குற பட்சத்தில் அல்ல என்னடா இது, வேற யாருக்கோ இவ்வளோ தூரம் எந்திரிச்சு இது பண்ணி பேசுறான், துவா கேட்குறான் அப்படிங்கிற இமீடியட்லி கிராண்டட் துவா கபுல், உனக்கு கேட்டாவது பெண்டிங். தனிப்பட்ட முறையில் நான் எனக்கு நான் அந்த மாதிரி நிறைய பேருக்கு நான் கேட்டிருக்கேன். மன வாழ்க்கை விட்டு போற மாதிரி இருக்கான், அந்த சம்பவம் கேள்விப்படும் போது வேற ஒருத்தரா இருந்தா என்ன செய்வான், ஏற்கனவே மன வாழ்க்கை விட்டு போன நம்மளை சாப்பிட்டுட்டா அப்படிங்கிற மாதிரி நினைப்பான். இல்ல ஒரு சில பேருக்கு மன வாழ்க்கை விட்டு போகிற மாதிரி இருந்தது என் ஃபேமிலியில. அவங்கெல்லாம் என் கூட ரொம்ப ஒரு ஒரு அந்யோன்யமா இருந்த ஆள்லாம் கிடையாது. ஒருவேளை எனக்கு விட்டு போனதே அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா கூட இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கே நான் துவா செஞ்சேன், ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டு நான் மனசுக்குள்ள நினைச்சேன், ஒருவேளை நம்ம துவா தான்டா கபூலா இருக்குது, இவ்வளவு தூரம்லாம் வந்து அடுத்தவனுக்காக துவா கேட்கிற அளவுக்குலாம் விசேஷமான மண்டையனுங்க எவனும் இங்க இல்லை, எல்லாம் டப்பா தலையனுக்கு தான், நீ கேட்டதுதான் கபூலா இருக்கு போல தெரியுது அப்படிங்கிற ஸ்ட்ராங் வைப்ரேஷன் என் மண்டையில என் நெஞ்சில வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி கையேந்தி துவா கேள்வி நல்லா கிட்டேன் ஒரு மூணு நாள் கேட்டுப்பாரு, எவன் எவன் வீடியோ போடுறானோ அவன்லாம் ஒரு மகரிபு நேரத்துல தஹஜ்ஜத் நேரத்துல கேட்டுப்பாரு, கேட்டு பார்த்துட்டு நீ வீடியோ போடியா, அந்த அளவுக்கு உயர்ந்த பண்புக்கான குணம்லாம் உனக்கு இருக்காது இல்லை, அப்படி வாயை மூடிட்டு போனி. அதெல்லாம் பேசுறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது, உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை எவனுக்கும் கிடையாது. பிறருடைய கண்ணியத்தை பத்தி பேசுறதுக்கு தகுதி அவனுக்கு கிடையாது. என்ன ஒண்ணு, ஒருத்தன் ஊரு ஊருக்குள்ள பூரா நல்லவன்னு நம்ம தன்னை காட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள அயோக்கியத்தனம் பண்றான் அப்படின்னா அவனுடைய திரைமறைவான செயல்களை நீ அம்பலப்படுத்துறதுக்கு பேர் புறம் பேசுறதோ அசிங்கப்படுத்துறதோ ஆகாது அப்படிங்கிறது ஹதீஸ்ல இருக்கு. அதனால சொல்றேன், வாயை மூடிட்டு போங்கய்யா. நீ நினைக்கிற ஒரு நாளைக்கு நீ என்ன நினைச்ச அப்படிங்கிறத வெளிப்படுத்திட்டா போதும், அவ்வளவுதான், நீ தலை காட்ட முடியாது. <laughs> அதனால சரி பார்ப்போம். வேற என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப பேசிட்டேன். சரி, ஓகே.